கடந்த கல்வியாண்டில் அரசு தொழில் பயிற்சி நிலையங்களில் படித்தவர்களில் இரண்டாயிரத்து முன்னூற்று பத்து நபர்களுக்கு நாட்டின் பெரிய நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. இந்த நிதியாண்டில் எழுபத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என முதல்வர் உத்தரவாதம் அளித்திருக்கிறார். அம்பத்தூர் அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தொழிலதிபர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் தகவல். சென்னை அம்பத்தூரில் அமைந்துள்ள அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தொழில் பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்த புதிய மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சீருடைகள், பாட புத்தகங்கள், வரைபட கருவிகள் மற்றும் கட்டணமில்லா பேருந்து அட்டை உள்ளிட்டவை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சீருடைகள், பாட புத்தகங்கள், வரைபட கருவிகள் மற்றும் பேருந்து அட்டை உள்ளிட்டவற்றை வழங்கி தொழில் பயிற்சி நிலையங்களில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் பொருட்டு தயாரிக்கப்பட்ட குறும்படத்தையும் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சி வி கணேசன் கூறுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் இளைஞர்களின் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். அதன்படி வந்ததுதான் நான் முதல்வன் திட்டம். மார்ச் ஒன்றாம் தேதி இத்திட்டத்தின் இணையதள பக்கம் துவக்கப்பட்டது. அனைத்து விவரங்களும் அதில் சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் எழுபத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என முதல்வர் உத்தரவாதம் அளித்திருக்கிறார். இந்தியாவில் உற்பத்தி துறையில் பணியாற்றக்கூடிய பெண்களின் எண்ணிக்கையில் நாற்பத்தி இரண்டு சதவீத பெண்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். முதல்வர் மு க ஸ்டாலின் தாயுமானவராக மாறியிருக்கிறார் என தெரிவித்திருக்கிறார்.
முன்னூத்தி பத்து பேருக்கு டாடா டெக்னாலஜி நிறுவனத்தில் தகுதி வாய்ந்த நிறுவனத்தில் வேலை பெற்று தந்திருக்கிறோம். உங்களுக்கும் வேலை ரெடியா இருக்கு.